Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மருதம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் விமல் ஹீரோவாக நடித்து இன்று வெளிவந்திருக்கும் படம் மகாசேனா. விமலுக்கு இணையாக சிருஷ்டி டாங்கே நடித்திருக்கிறார். மலை கிராம மக்களுக்கும் அடிவார பழங்குடியினருக்கும் ஒரு சாமி சிலைக்காக நடக்கும் மோதல், கொலை, கலவரங்கள் தான் கதை. படத்தின் ஆரம்பத்தில் மலைப்பகுதியில் உள்ள ஒரு நீரோடையில் ஒரு அழகான பழங்குடி இனப்பெண் வந்து குளிக்கிறாள். அப்போது எதிர்பாராமல் அதை பார்க்கும் மலை கிராமத்தை சேர்ந்த செங்குட்டுவன் அவளிடம் பேசி காதலிக்க ஆரம்பிக்கிறான். ஒரு சூழ்நிலையில் அந்த பழங்குடி இனப்பெண் கங்காவை கண்டித்து செங்குட்டுவனிடமிருந்து பிரிக்கின்றனர் அவரை சார்ந்தவர்கள். செங்குட்டுவன் அப்பாவும் கங்காவின் அப்பாவும் மாற்றி மாற்றி கொலை செய்யப்படுகிறார்கள். இது ஃப்ளாஷ்பேக். லைவில் செங்குட்டுவன் விமல் குரங்கணி கிராமத்தில் ஊரே மதிக்கும் ஒரு வீரனாக மனைவி சிருஷ்டி டாங்கே பத்து வயது மகளுடன் வசிக்கிறார். சேனா என்கிற யானையை வளர்க்கிறார். அடிவார கிராமத்தில் கங்கா பழங்குடி ஒருவனை கல்யாணம் செய்து கொண்டு வசிக்கிறாள். குரங்கணி கிராம மக்களை பார்த்தால் அடித்து கொன்று விடுவார்கள் அடிவார பழங்குடிகள். குரங்கணி கிராம மக்கள் தங்கள் சக்தி வாய்ந்த தெய்வம் யாழிக்கு திருவிழா நடத்த முடிவு செய்து அதற்கான வேலை பார்க்கின்றனர். அங்கு இருக்கும் ஃபாரஸ்ட் ரேஞ்சர் ஜான் விஜய் இரண்டு மக்களையும் மோதவிட்டு யாழி சிலையை வேறு ஒருவனுக்கு விற்க முயற்சி செய்கிறார். இதற்கிடையே கல்லூரி மாணவர்கள் சிலர் தங்கள் புரொஃபஸருடன் ட்ரெக்கிங் வந்து குரங்கணியில் திருவிழாவை பார்க்க விரும்புகின்றனர். அவர்களில் சிலரை கொல்ல முயற்சிக்கின்றனர் அடிவாரத்து ஆட்கள். இதற்கெல்லாம் விடை என்ன? விமல் செங்குட்டுவன், சிருஷ்டி டாங்கே பொம்மி அந்த மக்களோடு சேர்ந்து திருவிழா நடத்த முடிந்ததா? சிலை கடத்த வரும் அந்த பெரும்புலி நினைத்ததை அடைகிறாரா? சுற்றுலா வந்த மாணவர்கள் என்னவானார்கள் என்பதை ஏகப்பட்ட இரைச்சலுடன் சொல்லியிருக்கிறார் இயக்குனர். அருமையான லொக்கேஷனில் காட்சி அழகின்றி எடுக்கப்பட்டிருக்கிறது. ஊரே மதிக்கும் செங்குட்டுவன் கம்பீரமே இல்லாமல் அவ்வப்போது அங்கங்கே வருகிறார் போகிறார். பல காட்சிகளில் செயலற்றவராகத்தான் வருகிறார். இறுதி சண்டை காட்சியில் வில்லன் நன்றாக அடித்து துவைத்து விடுகிறார் விமலை. அவரால் எதையும் எதிர்கொள்ள முடியாதவராகத்தான் இருக்கிறார். கேரக்டர் படி அதற்கு ஏன் இந்த பில்டப்? கன்னக்குழியழகி சிருஷ்டி டாங்கே விமலுக்கு மனைவி பொம்மியாக பத்து வயது சிறுமிக்கு அம்மாவாக நடித்திருக்கிறார். ஒரு காட்சியில் கூட அவரது கன்னக்குழி அழகு காணவில்லை. முகம் பூசினார் போல் கொஞ்சம் சதை போட்டிருக்கிறார். அதனால் கன்னக்குழி தெரியவில்லை போல. இந்த படத்தின் மூலம் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதே தெரியவில்லை. மதம் பிடித்த யானை ஒருவரை மட்டும் சாகடித்துவிட்டு மற்றவர்களை சும்மா விட்டுவிடுமா? சகஜமாக எல்லோரும் அதன் கூட இருக்கிறார்கள். எப்படி? நன்றி, வணக்கம்.